ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நம்பிக்கையுடன் பாபாவை வணங்கும் எல்லா இடமும் துவாரகாமாயியே. பாபாவை தவிர வேறு எதிலும் நாட்டமில்லாத பக்தர்களாலேயே இது உணரப்படும். அப்படிப்பட்ட பக்தர் கடல் கடந்து இருந்தாலும் பாபா அவருடனேயே இருப்பார். தனக்காக எந்த விதமான பூஜை முறைகளையோ விரதம் இருக்கவோ பாபா கூறியது இல்லை. அவர் கேட்பது அசைக்க முடியாத நம்பிக்கையை மட்டுமே. பாபா மீது அத்தகைய நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் இயலாத காரியமென்று எதுவும் இல்லை. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலமாகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் அனைத்தும் கைகூடும். உன் சாய்தேவா நான் இருக்கிறேன் என் தங்கமே. உன்னை உன் சாய்தேவா நான் கண் கலங்க விட மாட்டேன். உனக்கு ஏற்பட்ட விஷயங்கள், அவமானங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடனே இருந்து உன் உணவு சாப்பிட்டு உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்பதும் எனக்கு தெரியும். சில நேரங்களில் உயிர் விடவும் யோசிக்கின்றாய். அந்த தவறான எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி வீசு. என் பிள்ளைகள் கோழைகள் அல்ல. வாழ்க்கை ஒரு போர்க்களம். வாழ்ந்துதான் காட்ட வேண்டும் என்று நினைக்கும் தைரியசாலிகள்தான் என் பிள்ளைகள். உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து பார். உனது கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். அவர்களை எப்படி பந்தாடுகிறேன் என்று மட்டும் நீ பார். நீ தனியாக இல்லை. உன்னுடன் உன் சாய் தேவா நான் இருக்கிறேன் என் தங்கமே. சாயியை பொறுத்தவரை விவாதம் என்பது ஏதும் இல்லை. அவரிடம் சரணடைந்து அவர் மீது நாம் வைக்கும் முழு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அவர் நம்மை உணர வைக்கின்றார். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். அவருடைய லீலைகளை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. அவரிடம் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் இருந்து பாருங்கள். அவருடைய வழி நடத்துதலை நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். சீரடியில் ஒரு மாளிகையை கட்டிய பாபு சாஹேப் பூட்டி அதன் நடுவில் ஒரு மேடை அமைத்து அதில் முரளிதரனின் சிலையை வைக்க பாபாவின் சம்மதம் வேண்டினார். பாபாவும் அதற்கு சம்மதித்து கோவில் வேலையை முடித்தவுடன் நான் அங்கு தங்குவேன் என்று கூறினார். தான் கட்டி முடித்த மாளிகையில் பாபா வந்து தங்கப் போகிறார் என்பதை அறிந்த பூட்டி மிகவும் மனம் மகிழ்ந்தார். ஆனால் நடக்கப் போவது என்ன என்பது அப்போது அவருக்கு தெரியவில்லை. சாய்பாபா தான் உடலை துறக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை அறிந்திருந்தார். பூட்டியின் மாளிகையை தனது சமாதி கோவிலாக தேர்ந்தெடுத்திருந்தார். பூட்டியின் வேண்டுகோளுக்கு சம்மதித்த பாபா அங்கு முரளிதரனாக தானே வரப்போவதை குறிப்பாக உணர்த்தும் விதத்தில்தான் கோவில் வேலை முடிந்தவுடன் நான் அங்கு தங்குவேன் என்று கூறினார். பாபு சாஹேப் கட்டிய மாளிகையில் நம் பாபாவே முரளிதரனானார். உன் அப்பா இப்பொழுது உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறேன். உனக்கு கூடிய விரைவில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த ஆண் குழந்தைக்கு முரளிதரன் என்று என்னுடைய பெயரை வை.
உனக்கு மகனாக நானே உன் சாய் தேவா முரளிதரனாக பிறக்கப் போகின்றேன். உனக்கு குழந்தையாக பிறந்து உனது மடியில் தவழ்ந்து உன்னை நான் மேன்மையடைய செய்ய போகின்றேன். இது உன் சாய் தேவனின் என் சத்திய வாக்கு தங்கமே. வாழ்க்கையில் வெற்றி, நிம்மதி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிலிர்க்க வைக்கப் போகிறது. தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆழங்களும் எல்லாம் இன்றோடு முடியப் போகிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குவியப் போகிறது. உன்னை விட்டு நான் தள்ளி நிற்கிறேன் என்று உன் மனதில் எழும் குழப்பங்களை தூக்கி எறி. நீ என் உயிர். நான் எங்கு இருக்கிறேனோ அங்கு நீயும் இருக்கிறாய், எப்போதும் இருப்பாய். இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியாக மட்டுமே இருக்கும். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் தந்தையான நான் இருக்கிறேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. யார் உன்னோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் தந்தையான நான் உன்னோடு எப்போதும் இருப்பேன் என் குழந்தையே. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என்னால் முடியவில்லை என்கிறாயா? உன் மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் நான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ அவர் செய்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று இரு. பாரத்தை என் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டே இரு. தன் பக்தர்களை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்ட நான் உன் கையை பலமாக பிடித்து கொள்வேன். உன்னை என்னோடு அழைத்துச் செல்வேன். காலம் கடந்து விட்டதே, இனி என்ன கிடைத்து என்ன பயன் என்று நினைக்காதே. காலம் கடந்து இருந்தாலும் தவறான காலத்தில் கிடைக்காமல் சரியான காலத்தில் கிடைக்கும் பொழுது அதனால் உனக்கு முழுமையாக நன்மை மாத்திரமே உண்டாகும். சில விஷயங்கள் சிலருக்கு முன்பே கிடைத்தும் அவர்கள் அதனால் மகிழ்ச்சியின்றி இருப்பார்கள். சிலருக்கு தாமதமாக கிடைத்தாலும் அவர்கள் முழு மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். உனக்கான நேரத்தில் உன் கைகளில் நான் அனைத்தையும் தருவேன். மகிழ்ச்சியோடு நீயும் பெற்றுக்கொள் என் குழந்தையே. துன்பம் வந்த போதும் கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதிலாக உன் தந்தையான நான் சுமந்து கொண்டு இருக்கிறேன். உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்போடு உன்னை முன்னின்று நடத்தி வைக்கின்றேன். என் அனுகிரகத்தால் இந்த பிறவியில் நீ என்னை ஆராதிக்கின்றாய், என்னை வணங்குகிறாய். அப்படி என்னை வணங்கும் நேரம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம். உன்னை பற்றி உனக்கு எதிராக யாராவது பேசினால் சற்றும் கலங்காது சென்றுவிடு. அவருடைய சொற்கள் உன் உடலை துளைத்துவிட முடியாது.
பிறருடைய செயல்கள் அவர்களையே பாதிக்கும், உன்னை அல்ல. உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும் என் குழந்தையே. என் கதைகள், உபதேசங்கள் இவைகளை கேட்போருக்கு நான் பணிவிடை செய்வேன். செய்வது மட்டுமல்ல, அவர்கள் ஆசைகளையும் நான் பூர்த்தி செய்வேன். என் குணநலன்களை, என் மகிமைகளை, என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடமிருந்தே பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி உங்கள் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தவன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். என்னிடம் அடைக்கலம் புகுவோர் இப்பிறவியில் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள். இப்போது கவலையற்று இரு. என்னுடைய பக்தர்களை எக்கணமும் அச்சுறுத்துகின்ற ஆபத்துக்களின் கோரப்பற்களிலிருந்து நான் வெளியே இழுத்து விடுவேன். என் உயிரான பிள்ளைக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லை. தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கிறதோ அந்த அளவு சீக்கிரமாக நகர்வதுதான் வாழ்க்கை. எல்லாருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகிறது. எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் என ஆதங்கப்படுகிறாயா? உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும். மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை நீ ஒப்பிடாதே. அவர்களின் வாழ்க்கை சாயல் வேறு, உன் வாழ்க்கையின் சாயல் வேறு. இரண்டையும் படைத்தவன் உன் தந்தையான நான். அதற்கான தேவைகள் எல்லாம் நேரம் வரும்போது நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ எதற்கும் கலங்காதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் மீண்டும் நான் வேரூன்றி நிற்க செய்வேன். அந்த வேரானது பூமியிலிருந்து மேலோங்கி வளரும் தன்மை கொண்டது. உன்னை மாற்ற வேண்டும் என்ற எனது விருப்பத்தினால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னிடம் நிறைக்குறை என்பதை சூழ்நிலைகளில்தான் உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் இந்த நிகழ்வுகளை நான் நடத்தி வைக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, நீ எப்போதோ செய்த கர்ம வினையை இப்போது அனுபவிக்கின்றாய். அதை விரைவில் தீர்க்கவும் போகின்றாய். ஆனால் இப்போது நீ செய்யாத ஒரு தவறுக்கு உனக்கு யார் சாபம் விட்டாலும் அந்த பாவம் அவர்களுக்கே போய் சேரும். அது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீ கலங்காதே. உனக்கு உண்மையான உறவாக நான் உன் இறுதி வரை இருப்பேன். உன்னை எதுவும் பாதிக்காது. நீ மனதின் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள். துஷ்டர்களிடம் வாதாடாதே. எதையும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன் தந்தையான நான் உன்னோடுதானே இருக்கிறேன். பிறகு வீணான பயம் எதற்கு உனக்கு? என்னிடம் நீ முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்கு வேதனைப்படுகிறாய்? இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய்?
வெளியே வா. அப்போது என் ஆசி உனக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் இதை சொல்லவில்லை. நான் உன்னோடு இருக்கும்போது உன் கவலைகளை என் பாதத்தில் வை. அதன் பிறகு நடப்பதை பார். உன்னை படைத்தவன் நான். நம்பிக்கையும் பொறுமையும் உனக்கு வேண்டும் என் குழந்தையே. உன் கர்ம பலன்கள் முடிந்துவிட்டது. எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு பூஜை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கர்ம பலன்கள் பொடி பொடியாகிவிட்டது. உன்னை நீ யார் என்று அறிந்து கொள்வதற்குத்தான் நான் வைக்கும் இத்தனை பரீட்சைகளும் நீ படும் வேதனையும். உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியது இல்லை. விரும்பவும் என் பிள்ளைகளை நான் அனுமதிக்கவில்லை. என் பிள்ளைகளை அதன் பிடியில் விழவும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு அது தேவைப்படும் காலகட்டத்தில் அது உன்னை தேடி வரும். யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே. யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. உன்னை தேடி உன் தந்தையான நான் வரப்போகின்றேன். அப்பா, என் வீட்டில் இருந்து கொண்டே இப்படி கஷ்டங்களை வர அனுமதிக்கலாமா? நம்பியவர்கள் எல்லாம் மோசம் செய்கிறார்கள். தாங்களும் என்னை ஏமாற்றி வருகிறீர்களே என்று என் மீது கோபம் உனக்கு. குழந்தையே, நீ என் மீது பக்தி செலுத்துகிறாய். பாசத்தோடு உன் மனதில் என்னை வைத்து இருக்கிறாய். ஆனால் ஒரு பிரச்சனை என்றால் நீதானே சமாளிக்க ஓடுகிறாய். என்னை எங்கே வேலை செய்ய விடுகிறாய்? பிரச்சனையின் உச்சத்தில் தீர்வுக்கு மற்றவர்களை நாடி செல்கின்றாய். இதனால்தான் நான் உன் வீட்டில் வேலையே இல்லாமல் வேடிக்கை பார்க்க வேண்டியுள்ளது. என் அப்பா சர்வ வியாபி என்பதை உணராமல் ஒதுக்கி வைத்துவிட்டு நீ போராட்டத்தை கையில் எடுக்கும்போது என் வேலை தடைப்பட்டு விடுகிறது. தொட்டதெல்லாம் தோல்வியில் முடிகிறது. நஷ்டத்திற்கு மேல் நஷ்டம் உன்னை வாட்டுகிறது. நாள் முழுக்க உழைத்தாலும் பஞ்சத்திற்கு பஞ்சம் இல்லை. நாள் முழுக்க என் நாமத்தை நீ உச்சரித்தாலும் பிரச்சனைக்கும் பஞ்சமில்லை. அது போன்ற நிலையாகிவிட்டது உனக்கு. என்னை சரணாகதி அடையாத வரை நான் யார் மீதும் என்னை திணித்து கொள்ள முடியாது. உன் மனதை ஏன் இப்படி கந்தல் கோணலாய் மாற்றி வைத்திருக்கிறாய்? யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம், யாரிடம் எப்படி பழகுவது என தெரியாமல் உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டிருக்கிறாய். கோபத்தில் என்னை விட்டு தள்ளி நிற்கிறாயே. நான் உன் சாய்தேவா உன்னிடத்தில் இல்லை என தீர்மானித்து விட்டாயா? உன் கண்ணீரை தாங்கிக் கொண்டு உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் உன்னை அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறேன் என் தங்கமே. என் மடியில் அமரவா, நான் இருக்கிறேன். அழாதே. உன் கண்ணீரும் உன் மனக்குமுறலாய் உன்னுள் எழும் கேள்வி எல்லாவற்றிற்கும் நான் பதில் கூறுகிறேன். மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதிலிருந்து நிம்மதியை எப்போதோ இழந்துவிட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர மனதில் இல்லை.
வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது. எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நீ நகர்த்தி வருகிறாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவிக்கின்றாய். உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கிறேன். உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ வரத்தான் போகின்றாய். உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நன்றாக இருக்கிறேன் என்று உனக்குள் நீ சொல்லிக்கொள். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்ப்பாய். சாய் என்ற என் பெயரை உச்சரி. பயம் உனக்குள் வேண்டவே வேண்டாம். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவன் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் நீ மனமுடைந்து போகாதே. நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நான் செய்வேன். எதை கண்டும் அஞ்சாதே. நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளன. இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னை நான் தான் கைப்பிடித்து அழைத்து செல்கின்றேன். அது கரடுமுரடான பாதையே, ஆனால் அதுவே உன்னை வாழ்க்கையில் உச்சத்தையும் அடைய வைக்கும் வெற்றி பாதை. உனக்காக நான் குறித்த நேர காலம் வந்துவிட்டது. என் கண்களை பார், நீ புரிந்து கொள்வாய். என்னை நினைத்துக்கொள், நல்லதே நடக்கும். நானே உன் நிரந்தர உறவு. நான் எப்படி உன்னை கைவிடவோ துன்பத்தில் விட்டுவிடவோ செய்வேன்? உன்னிடம் உள்ளதையெல்லாம் கொண்டு என்னை நம்பு. வாழ்க்கை பேரின்பமாகும். சாய்பாபாவே நேரில் வந்து உதவிய உண்மை சம்பவம் இது. வெளியே செல்லும் பொழுது நல்லபடியே சென்று வர வேண்டும் என்று இறைவனை வணங்கி செல்வதே வழக்கம். முக்கியமாக சாய்பாபாவை வணங்கிவிட்டுத்தான் செல்வேன். நீண்ட நாட்களாகவே எனக்கு முழங்காலில் வலி உள்ளது. இருப்பினும் தவிர்க்க முடியாத நிலையில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களது இல்ல விசேஷங்களுக்கு சென்று வருவேன். இப்படித்தான் புதுக்கோட்டையில் நடைபெறும் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக ஒரு வாடகை காரில் நான், என் கணவர், தம்பி மற்றும் அவரின் மனைவி ஆகிய நால்வரும் சென்றோம். பாதி வழியை கடந்து சென்ற வேளையில் திடீரென கார் பழுதாகி நின்றுவிட்டது.
பேனட்டை திறந்து பரிசோதித்து பார்த்த டிரைவர், வண்டியில் என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை, மெக்கானிக் வந்துதான் சரி செய்ய வேண்டும் என்றார். கார் நின்றிருந்த அந்த பகுதியில் கடையோ வீடோ எதுவும் தென்படவில்லை. என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தோம். ரோட்டோரத்தில் நின்றபடி அந்த வழியே செல்லும் பஸ், வேன், கார் என்ற வாகனங்களை நிறுத்தச் சொல்லி சைகை செய்தோம். ஆனால் அங்கு எவருமே நிற்கவில்லை. இப்படி சுமார் ஒரு மணி நேரம் நின்று கொண்டே காத்திருக்கும்படியாகிவிட்டதால் எனக்கு முழங்கால் வலி அதிகரிக்கத் தொடங்கியது. எவ்வளவு நேரம்தான் நின்றபடியே தவித்து கொண்டிருப்பது? வலியில் எனக்கு அழுகையே வந்துவிட்டது. பாபா, நீ இருப்பது உண்மையெனில் எப்படியேனும் எங்களுக்கு வழிகாட்டு என்று வேண்டியபடியே நின்றேன். அப்போது அந்த வழியே பியட் கார் ஒன்று வந்தது. நிறுத்தச் சொல்லி கையை காட்டினோம். எங்களை கடந்து சென்ற அந்த கார் போன வேகத்தில் அப்படியே நின்று ரிவர்ஸில் எங்களுக்கு அருகே வந்தது. காரில் ஓட்டுநர் இருக்கையில் மட்டும் ஒருவர் இருந்தார். அவரிடம் எங்களின் நிலையை தெரிவித்தோம். பின்னர் எங்களை காரில் ஏற்றிக்கொண்டார். அத்துடன் கல்யாண சத்திர வாசலிலும் இறக்கிவிட்டார். அவர் செய்த மறக்க முடியாத உதவியை சுட்டிக்காட்டி நன்றி தெரிவித்ததுடன் அவரது தொலைபேசி எண்ணை கேட்டோம். அவரும் கொடுத்துவிட்டு புன்னகைத்தவாறே புறப்பட்டு சென்றார். திருமணத்தில் பங்கேற்ற பின்னர் நாங்கள் ஊர் திரும்பினோம். முதல் நாள் உதவியவரின் நினைவு வர அவருக்கு ஃபோன் போட்டு நன்றி தெரிவிக்க விரும்பினேன். அவரது நம்பரை தேடி டயல் செய்தேன். இணைப்பு கிடைக்கவே இல்லை. விசாரித்ததில் இதுபோல் நம்பரே இல்லை என்றனர். அன்று நடு ரோட்டில் தவித்த எங்களுக்கு உதவியவர் சாட்சாத் பாபாவே என்று எண்ணி சிலிர்த்து போனோம். தெய்வம் மனித ரூபமே என்பதை பாபா எங்களுக்கு உணர்த்திய சம்பவமாகவே இதை எண்ணுகின்றோம். கண்களை மூடி ஒரு நிமிடம் சாயப்பா என்று மனதார நினைத்தால் போதும், நமக்கு எந்த ஒரு ஆபத்து என்றாலும் நம் கண்முன்னே தோன்றி நம்மை காப்பாற்றுவார். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.